என் ஹஸ்பண்ட் இருந்துட்டு இன்னைக்கு காலையிலேயே நம்ம சமணர் கோவில் போகலாம் ரெடியாகு அப்படின்னு சொல்லிட்டாருங்க. எனக்கும் ஒரே பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. எப்பட்றா நம்மலாம் வந்து சிவன் கோயில் போயிருக்கோம், பெருமாள் கோயிலெலாம் போயிருக்கோம், அதோட கலை கட்டிடக்கலையெல்லாம் வேறு மாதிரி இருக்கும். நம்ம சமணர் கோவில்லாம் போனது இல்லையே அப்படின்னு சொல்லி மனசுக்கு ஒரு பயங்கர ஹாப்பி. அங்கே போய் பார்த்தா தான் ரொம்ப பிரம்மாண்டமாக ஆகி போச்சுங்க. அப்பா வேறு லெவலில் கட்டி வச்சுருக்காங்களே அப்படின்னு வியந்து பார்த்தேங்க. அந்த கோவிலில் உள்ள கல்வெட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ், பிராமின், உருதுன்ட்டு எல்லா லாங்குவேஜ்லேயுமே எழுதி வச்சுருந்தாங்க. அந்த தூண்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிற்பம் இருந்துச்சுங்க. அந்த கோவிலை பராமரிக்கிறவங்க வந்து சொன்னாங்க, இந்த சிற்பம் எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வரலாற்று கதைகளை சொல்லுதுங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அவங்கள்ட்ட கேட்டேங்க, இங்கே இருக்க மூலவர் யாருன்னு கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, சமணரில் 8வது தீர்த்தங்கரான சந்திரபிரபா தான் இங்கே வந்து மூலவராக இருக்கிறாருங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு டைம் இருந்தால் அந்த மாதிரி சமணர் கோயிலை போய் விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஃபுல் வீடியோ இருக்குது, அப்லோடு பண்ணுறேன் பாருங்கள். பாய்.